இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட சில மணி நேரத்தின் பின்னர் உடன்பாடு மீறப்பட்டதாக இரு நாடுகளும் பரஸ்பரமாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
எல்லை தாண்டிய ராணுவ நடவடிக்கைகளை தொடர்ந்து இரு நாடுகளும் நேற்று மாலை உடனடி போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டன. இந்த நிலையில் இந்திய நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீரில் வெடிப்புச் சத்தங்கள் கேட்டதன் பின்னர் பாகிஸ்தான் போர் நிறுத்த உடன்பாட்டை மீறியதாக இந்தியாவின் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். அதன் பின்னர் சில பகுதிகளில் இந்தியாவால் மீறல்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் எனினும் போர் நிறுத்தத்தை உண்மையாக செயல்படுத்துவதில் உறுதியாக இருப்பதாகவும் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சு தெரிவித்திருந்தது. கடந்த மாதம் பஹல்கமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாகம் காஷ்மீரில் உள்ள இலக்குகளை இந்தியா தாக்கியிருந்தது. எனினும் பஹல்கம் தாக்குதலில் தங்களுக்கு தொடர்பு இல்லை என பாகிஸ்தான் மறுத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து பரஸ்பர எல்லை தாண்டிய தாக்குதல்களுக்கு பின்னர் இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான மற்றும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருந்ததாக இரு தரப்புகளிலும் அறிவிக்கப்பட்டிருந்தன. இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டும் சில மணி நேரத்தின் பின் உடன்பாடு மீறப்பட்டதாக இரு நாடுகளும் பரஸ்பர குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளன. இதன்படி உதம்பூர், அக்னூர், பூஞ்ச், ராஜோரி, ஜம்மு, RS புரா, கத்துவா உள்ளிட்ட பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் நடத்த எல்லை பாதுகாப்பு படைக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்திருந்தன. இதற்கிடையே ஸ்ரீநகரின் பல்வேறு பகுதிகளில் வெடிச்சத்தம் கேட்டதை காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா உறுதி செய்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் என்ன ஆனது, ஸ்ரீநகரின் பல்வேறு இடங்களிலும் வெடிச்சத்தம் கேட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இரவில் பாகிஸ்தான் தனது தாக்குதலை நிறுத்திக் கொண்டது. இதையடுத்து எல்லையில் ஓரளவு பதற்றம் தணிந்துள்ளது. எனினும் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் இந்தியா உன்னிப்பாக சூழலை கண்காணித்து வருவதாகவும் பாகிஸ்தான் தரப்பில் இருந்து மீண்டும் அத்துமீறினால் தக்க பதிலடி கொடுக்க வீரர்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.